Weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை சோளம் உப்புமாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தி ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெள்ளை சோளத்தை வச்சு ஒரு சூப்பரான உப்புமா தாங்க பண்ண போகிறேன். டயட்டில் இருக்கவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெள்ளை சோளத்தை வந்து ஒரு கப்பளவு வந்து எடுத்து ஒரு 8 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 10 மணி நேரம் நல்லா வந்து அலசிட்டு தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுருங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த வெள்ளை சோளத்தை வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், சோளம் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5 விசில் வந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஜோளம் வந்து வேக வச்சுட்டேங்க. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் வந்து காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு கேரட் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை பட்டாணி இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது வந்து காஞ்ச பட்டாணிங்க. நைட்டே ஊற வச்சு இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஜீரகம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே பாருங்கள், நிலக்கடலை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சுட்டேங்க. அதையும் சேர்த்துக்கிறேன். நிலக்கடலை சேர்த்த உடனே லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஜோளம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள், லைட்டாக வதங்கிருச்சு. இஞ்சி, பூண்டு, ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பீன்ஸ் இருந்தால் பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. அடுத்து கேரட்டும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு பிளேட் போட்டு முடியலாங்க.
சோளம் பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நல்லா வெந்திருக்கணுங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து நல்லா வெந்திருக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி தெளிச்சு விட்டோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே நல்லா வற்றிருச்சு. இப்போ வந்து பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஜோளத்தை சேர்த்துக்கிறேங்க. தண்ணியை வந்து நல்லா இருத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாமே சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜோளம் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ லாஸ்ட்டில் வந்து ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து கொஞ்சமாக துருவி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான வெள்ளை ஜோள உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.